தோஷமுள்ள ஒரு பொண்ணுன்னா கண்டிப்பாக இன்னொரு தோஷமுள்ள ஒரு பையன் தான் வருவான்.
ம்.
நீ மாற்றி கல்யாணம் பண்ணால் அங்கே தான் சிக்கல் ஏற்படுது. அங்கே தான் ஆசை. அவன் எப்படியாவது கடைசி வரைக்கும் நம்ம கஷ்டப்படாமல் வாழணும். எப்படி முடியும்? சனியோட ஆதிக்கம் பலமாக இருந்தால் அவனுக்கு தான் செய்யறதா பெருசுன்னு நினைப்பு போய் மாட்டிக்குவான். அப்போ என்ன ஆகும்னா அந்த ஏழரை கவுத்தி விட்டுரும். அற்ப ஆயுள்னு ஒரு சில பேர் ஜாதகம் இருக்குது.
ம்ஹ்ம்.
அந்த அற்ப ஆயுள்களில் அவங்க கட்டத்தில் மாட்டி இருந்து அவங்களுக்கு கரெக்டான அந்த தப்பான நேரம் வரும்போது, தப்பான நேரமே கரெக்டாக வந்து நிற்கும்போது அப்போது அவங்கள கை வைக்கும்.
ம், ம்.
அதாவது அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது தாலி பாக்கியம் பலமுள்ள ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது இதை உடைக்கலாம்னு சொல்லியிருக்கான்.
ம்.
எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்களே, தமிழ்நாட்டிலே பேர் சொல்கிற மாதிரி ஆட்களே பர்சனலாக ஒரு ஜோசிக்காரன் வச்சுருப்பாங்க. ஃபோன் அடித்து கேட்பாங்க.
ம், ம்.
அவனுக்கு மாதமான ஒரு அமௌண்ட் போயிட்டே இருக்கும்.
ம்.
பார்த்தாலும் பார்க்காட்டியும் போயிட்டு இருக்கும். இதை நான் ஏன் இவ்வளோ ஓப்பனாக பேசுறேன்னா மக்களுக்கு இது புரியணும். சாமியாடி ஏமாத்தணும் இருக்கான், அப்போ பொய் சொல்லி ஏமாத்தினு இருக்கான், தோஷம் கழிக்கிறேன்னு ஏமாத்தினு இருக்கான். எந்த ஒரு தோஷமே தான் நடந்து தான் நடையாக நடந்து உட்காந்து கண்ணீர் மல்க முட்டி போட்டு வேணா மட்டும்தான் அந்த தோஷம் விலக முடிஞ்சு. பக்கத்து வீடு அக்கத்து வீடு சொத்து பத்து நீ ஊரில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கி எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு நீ போய் கடவுள்கிட்ட நின்னா கடவுள் கொடுத்துருவாருன்னா கொடுக்கவே கொடுக்க மாட்டார். கேன்சர் வந்து இறந்தவங்களாம் ரொம்ப ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அவனை மாதிரி இந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் ஏன் சார் அவங்க இந்த சனி பெயர்ச்சியில யார் சார் ஜாக்கிரதையா இருக்கணும்?
சிம்மம்,
ம், ம்.
சிம்மம், மேசம், மீன்.
ம்.
ஜாதகம் பார்க்கணும்.
ம், ம், ம்.
பார்க்காம இப்போ சொன்னது வச்சு இது அவன் ஜாதகத்தில் உண்மையிலேயே கருமா இருந்து அவனுக்கு அற்ப ஆயுள்னு ஒரு சில பேர் ஜாதகம் இருக்குது.
ம்ஹ்ம்.
அந்த அற்ப ஆயுள்களில் அவங்க கட்டத்தில் மாட்டி இருந்து அவங்களுக்கு கரெக்டான அந்த தப்பான நேரம் வரும்போது, தப்பான நேரமே கரெக்டாக வந்து நிற்கும்போது அப்போது அவங்கள கை வைக்கும்.
ம், ம்.
அது கண்டுபிடிக்கணும். அதுக்கு 2-3 வழியாகுது. அது 18 வயசுலேயே கல்யாணம் பண்ணும்போதோ 24 வயசில் கல்யாணம் பண்ணும்போதோ அந்த ஜாதகத்தில் அந்த ஆயுள் பலம் கம்மியாகுதா ரைட்டாகுதான்னு பார்த்து ஆயுள், அதாவது அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது தாலி பாக்கியம் பலமுள்ள ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது இதை உடைக்கலாம்னு சொல்லியிருக்கான்.
ம்.
யார் ஜாதகம் பார்க்கும்போது பொருத்தம் பார்த்துட்டு யார் கல்யாணம் பண்ணுறா, இல்லை வந்து ஜோசிக்காரனை இப்போவே நான் ஒரு 10-15 ஜாதகத்தை கழிச்சுன்னா அவங்ககிட்ட போனால் சும்மா கழிச்சிட்டே இருக்காது.
ம்.
போகணுன்னே எல்லாம் ஜாயின் பண்ணி ஒத்து போகணும்னா ஒரு சூப்பரான ஜாதகம் வந்துருக்கும்.
ம்.
அவன் ஏழையாக இருப்பான், அவன் எப்படி இருந்தாலும் ஜெயிக்க போவான். அவங்க பார்க்கும்போது எப்படி பார்க்காங்கன்னா, வீடு வசதி உள்ள கவர்மெண்ட் வேலையில் இருக்கக்கூடிய அதே இனத்துள்ள எங்கிட்டயே அப்படி தான் கேட்குறாங்க.
ம். ம். ம், ம், ம்.
நல்ல மாப்பிள்ளை, ஆயில் கட்டிய தன்னோட பொண்ணை காப்பாற்றக்கூடிய இவன் ஜெயிக்கக்கூடிய ஆளுன்னு யாருமே சொல்லலையேங்க.
ஏதாவது ஒண்ணு இருக்குன்னா ஏதாவது ஒண்ணு இல்லாம மைனஸ் இருக்கதான் செய்யும்.
ஏங்க ஒரு தோஷமுள்ள ஒரு பொண்ணுன்னா கண்டிப்பாக இன்னொரு தோஷமுள்ள ஒரு பையன் தான் வருவான்.
ம்.
நீ மாற்றி கல்யாணம் பண்ணால் அங்கே தான் சிக்கல் ஏற்படுது. அங்கே தான் ஆசை. அவன் எப்படியாவது கடைசி வரைக்கும் நம்ம கஷ்டப்படாமல் வாழணும். எப்படி முடியும்? ஒரு நல்ல மாப்பிள்ளையே ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, கவர்மெண்ட் மாப்பிள்ளை. நான் சொன்ன அவங்க சொன்ன எல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கரெக்டாக 50வது வயசில் அவனுக்கு நோய் வந்து இல்லை தொழில் பண்ணி நஷ்டமாயிடும், டோட்டலி லாஸ் அவுட் ஆயிடுறான். விட்டு போட்டு வந்துட முடியுமா? அப்போ நீங்கள் பார்க்கணுமில்ல, இதையெல்லாம் நீங்கள் கவனிக்கணும்.
ம்.
நான் ஒரு பையனுக்கு பார்த்தேன் ஜாதகம், ஃபேமிலிக்கு பார்த்து என்னையே நம்புறாங்க, நூற்றுக்கணக்கான ஜாதகம் பார்க்குறாங்க.
ம். ம்.
ஒரு நாள் ஒரு ஏழை ஒரு நல்ல ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அவங்க பரம ஏழை, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, கொடுத்து தான் கட்டி ஆகணும்.
ம்.
மாப்பிள்ளை வீடு அப்படி கிடையாது, வசதி ஓரளவுக்கு. இப்போ மாப்பிள்ளையோட அப்பா அம்மா எல்லாம் எதிர்த்து நிற்கிறாங்க. பையன் எப்படி இந்த இவன் பேச்சை கேட்டு எப்படி ஐயா கையா மையான்னு கத்தாங்க. மாப்பிள்ளை என் பேச்சை கேட்கறான், நீ சொன்னால் கரெக்டாகுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி. இப்போ அவங்களுக்கு வீடு வாகனம் வசதி எல்லாம் வந்துருச்சு. சமுதாயம் என்ன நினைக்குதுன்னா, இந்த சமுதாயம் ஈஸி வே, அதாவது எல்லாமே இருந்துட்டு போய் செட் ஆகி உக்காந்துக்கிட்டா நம்ம சூப்பராக இருப்போம்னு நினச்சா அது மிகப்பெரிய தவறு.
ம், ம்.
முதல்ல இவன் ஜாதகத்தில் அப்படி இருக்கணும், கோடியில் ஒருத்தனுக்கு தான் அப்படி இருக்கும். அதனால் இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் ஜாதகத்தை பார்த்து அலாசி எது உண்மைன்னு கண்டுபிடிச்சு பார்க்கணும்.
ம்ஹ்ம்.
இது இன்னொரு விஷயம், அந்த யூடியூப்பில் பார்த்துட்டு ஏங்க இந்த ராகுவும் சனி சேர்ந்தா அவர் அப்படி சொன்னாருங்க, அப்போ அவர்கிட்டே நீங்கள் கேட்கலாமா இல்லைங்கன்னு.
ம். ம். <laughs>
இப்போ நான் சொன்னதை தான் நான் கேட்க முடியும். அவர் சொன்னது அவன் தப்பாக சொல்லலாம், ரைட்டாக சொல்லலாம், என்ன புக்கு படித்தான்னு இருக்குது. இதில் நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யார் உண்மை, யார் பாரம்பரியமாக பார்க்காங்க, யாரெல்லாம் உண்மையே நடந்திருக்குது அப்படின்னு நான் வந்து 25 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். நான் குழந்தையிலேருந்தே பார்த்துட்ருக்கேன். எங்கள் அப்பா அஸ்ட்ராலஜர். அதை நான் இப்போ சில விஐபிகளுக்கு பார்த்துருக்கேன். தமிழ்நாட்டு பேர் சொல்கிறேன், விஜய் சேதுபதி, ஐஸ்வர்யா தத்தா, ஐஸ்வர்யா ராஜேஷ், இவ்வளோ ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நான் பார்த்தேன். ஜெயிச்சுக்கு அப்புறம் இல்லை, ஜெயிச்சுக்கு முன்னாடி நீ ஜெயிக்க போறேன்னு சொன்னவன். அப்போ அதுக்கு தகுந்த அதுக்காக நாம் வந்து முதுகில் கட்டிட்டு நான் வந்து இப்படி சொல்ல முடியாது. என்னை தேடி வந்தவங்க அது கருமா இருந்தால் தான் வர முடியும், அவங்க ஜெயிக்கணும்னு விதி இருந்தால் தான் வர முடியும்.
ம்.
அது அப்போ என்கிட்ட வருவாங்க கண்டிப்பாக. வந்தால் நான் சொல்யூஷன் சொல்ல முடியும். சொன்னதையும் கேட்கணும், அதுதான் விஷயம். கேட்டுட்டு சொன்னாருங்க நான் செய்யலிங்க, அப்போ அது மிகப்பெரிய தப்பு.
ம், ம்.
அப்போ சனியோட ஆதிக்கம் பலமாக இருந்தால் அவனுக்கு தான் செய்யறதா பெருசுன்னு நினைப்பு போய் மாட்டிக்குவான். அப்போ என்ன ஆகும்னா அந்த 7.5 கவுத்தி விட்டுரும்.
ஓகே. ம்.
அப்போ அட்வைஸ் கேட்போம். இத்தனை விஷயம் இதெல்லாமே மெயின். வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறது, ஒரு கார் வாங்குறது, வெளியே தொழில் பண்ணுறது, வெளிநாடு போகிறது, இதெல்லாம் ஒரு சின்ன அட்வைஸ் கேட்கணும்.
ம்.
சின்னதாக ஒருத்தர் வெல்விஸ் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், நீங்கள் சொல்கிறீங்களே தமிழ்நாட்டிலே பேர் சொல்கிற மாதிரி ஆட்களே பர்சனலாக ஒரு ஜோசிக்காரன் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
ஃபோன் அடித்து கேட்பாங்க. அவனுக்கு மாதமான ஒரு அமௌண்ட் போயிட்டே இருக்கும்.
ம்.
பார்த்தாலும் பார்க்காட்டியும் போயிட்டு இருக்கும்.
ம்.
எங்கள் அப்பாக்கெல்லாம் அப்படி தான் வந்துட்டு இருந்தது. இப்போ நான் கஷ்டப்பட்டதே கிடையாது. எங்கள் அப்பா இருக்கும்போது வந்துடும் பணம். அவரோட வேலை என்ன, இந்த நாள் இந்த பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது தான் வேலையை. யாருமே அப்படி பண்ணுறதே இல்லையே. இதை நான் ஏன் இவ்வளோ ஓப்பனாக பேசுறேன்னா, மக்களுக்கு இது புரியணும். புரிஞ்சாதான் இது வந்து அவங்க இனிமேல் யாராவது ஏமாத்தினா, இப்பவும் ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. 5 லட்சம் ஏமாத்தன், சாமியாடி ஏமாத்தன்னு இருக்கான், அப்போ பொய் சொல்லி ஏமாத்தின்னு இருக்கான், தோஷம் கழிக்கிறேன்னு ஏமாத்தின்னு இருக்கான். எந்த ஒரு தோஷமே தான் நடந்து தான் நடையாக நடந்து உட்காந்து கண்ணீர் மல்க முட்டி போட்டு வேணா மட்டும்தான் அந்த தோஷம் விலகும் ஒழிஞ்சு, நான் மந்திரம் பண்ணதுனாலேயோ இல்லை காலில் விழுந்து ஆசீர்வாதம் கொடுத்ததுனாலேயோ இல்லை பணத்தை வாங்கிட்டு நான் வச்சுக்கிட்டு நீ நல்லா இருமான்னு சொன்னதுனாலையெல்லாம் நடந்துடாது. உங்கள் கையால், உங்கள் கால், உங்கள் முதுகு நீங்கள் தான் தொடச்சாகணும். அப்போ தான் உங்களோட அந்த விஷயம் நிற்கும், ஜெயிக்கும், தோஷம் உடையும். அது ரொம்ப முக்கியம். நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா, செவ்வாய் பலமா, செவ்வாய் தோஷமா, ஐயோ ராகுவா, ஐயோ.
ம்.
இருக்கிறதுலே அதிக காலகட்டம் சனி தான், 2.5 வருஷம்.
ம்.
குரு வந்து 1 வருஷம், ராகு 18 மாதம் மட்டும்தான் ஒரு வீட்டில் இருக்கும்.
ம்.
சூரியன் 1 மாதம்தான் இருக்கும்.
ம்.
சந்திரன் 2 நாளில் போயிடும், 2.5 நாளைக்கு ஒரு நாளைக்கு மாறிட்டு.
ம். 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 ம்.
இப்போ என்னென்னா, அதிக நாள் இருக்கக்கூடிய யார் தெரியுங்களா?
சனி பகவான் தான்.
அதனால தான் அதோட ஆதிக்கம் பலமாகுது.
ம்.
இவங்க கம்பல்சரி பக்கத்தால் இருக்க சிவன் கோயிலுக்கு போகலாம்.
ம்.
கொஞ்சம் வசதியாக இருக்குது, ஒரு 100 கிலோமீட்டர் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலை மேலே இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போகலாம். இன்னும் கொஞ்சம் வசதி இருக்குது, தென் கைலாயத்துக்கு போகலாம், இல்லை வட கைலாயத்துக்கு போகலாம். இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்குது, நேபாள் வரைக்கும் கூட போகலாம். அவன் வசதிக்கு தகுந்த மாதிரி போயிட்டே இருக்கலாம். இந்த கடைக்கோடி இருக்கான் பார்த்தீங்களா, அவங்க கூட இந்த கைலாயத்துக்கு போகலாம். எப்படி போகலான்னா, அவன் கடவுளையே முழுசாக நம்பினால் கண்டிப்பாக இந்த இவனை ஏதாவது வகையில் எடுத்துகிட்டு போய் அங்கே காட்டிட்டு வந்துடும். அப்படி வந்தக்கப்புறமும் அவன் நான் கடவுள் என் பக்கம்தான் இருக்காரு, நம்ம என்ன செஞ்சாலும் தப்பு பண்ணாலும் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. தானம் தர்மம் இதெல்லாம் எதுக்கு சொல்லியிருக்காங்க? பக்கத்து வீடு அக்கத்து வீடு சொத்து பத்து நீ ஊரில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கி எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு நீ போய் கடவுள்கிட்ட நின்னா கடவுள் கொடுத்துருவாருன்னா கொடுக்கவே கொடுக்க மாட்டார். அது எப்படி கொடுப்பாரு? நீ பாவம் பண்ணுவ, இப்போ உண்டியில் பணம் போட்டால் நேருன்னு சொன்னால் அதுக்குண்டான பாவத்தை அவன் வந்து கும்பிடுவான்ல, பாதிக்கப்பட்டவன் கும்பிடுவான்ல, அவன் பாதிக்க செய்யும்.
ம். ம்.
அதனால தான் இந்த திடீர்னு ஹார்ட் அட்டாக்கு, திடீர்னு நோய் வந்து, திடீர்னு சொத்து இழந்து போய் திடீர்னு எல்லாம் நடக்குதுல்ல. நான் ஜோசியம் பார்த்தேன், சாமி கும்பிட்டேன், நான் கடவுளை கும்பிடாத கடவுள் இல்லை, போகாத இடம் இல்லை, ஒரு கோயிலே கட்டுறதுக்கு நான் தானம் பண்ணேன், பணம் கொடுத்தேன், இடம் கொடுத்தேன், அதுக்கு இணைய நீ என்ன பண்ண? அது தேவை. அங்கே அந்த கேள்வி கேட்குது. அந்த கேள்வியை தேடி தான் எல்லா பதிலும் இருக்குது. அப்படி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருவழி மலை திடீர்னு இந்த கேன்சர் வந்து இறந்து போவாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
ரொம்ப நல்லவங்க மட்டும்க்கு தான் அந்த நோயே வரும் ஃபஸ்ட்டு.
ம்ஹ்ம்.
கேன்சர் வந்து இறக்குறாங்க அப்படின்னா, இது ரொம்ப சின்ன வயசுல எங்கள் அப்பா சொன்னது தான். அது நானும் நிறைய தடவை பார்த்துருக்கேன். கேன்சர் வந்து இறந்தவங்களாம் ரொம்ப ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அவனை மாதிரி இந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் ஏன் சார் உங்களுக்கு?
அவங்களுக்கு தான் வருங்க. கடவுள் அவ்வளோ சீக்கிரத்தில் கூட்டிகிட்டு போவார். அது அப்போ கேன்சர் வந்துட்டு அவங்க கொடுமைக்காரங்க கிடையாது, அவங்க மிகவும் நல்லவங்க, ரொம்ப நல்லது பண்ணியிருக்காங்க. இன்னும் பண்ணால் நிறைய பேர் இப்போது என்னன்னா, ஒருத்தர் செஞ்சு இன்னொருத்தர் ஜெயிச்சுட்டே உங்களோட கருமாவை நான் ஜோசிக்காரன் எனக்கு உங்கள் கருமாவை உடச்சி உங்களை ஜெயிக்க வைக்கிறேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு 20% உடைக்க உனக்கு வந்து சேரும்.
ம்.
நீங்கள் தர்மம் பண்ணுறீங்க, தானம் பண்ணுறீங்க, அது மூலிமா அவனோட கருமாவை உடச்சி கொண்டு வந்துடுறீங்க. ஐயா கடவுளே நீ தெய்வமாட்டம் எப்போ சொல்கிறான், அவன் வாயால் சொல்ல ஆரம்பிச்சிடுறான். அப்போவே அவனுக்கு என்ன ஆகுது, இவன் இருந்தால் இன்னும் 100 பேர்த்த ஆளாக்குவான், இருக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க, கடவுள் ஆக்கிடணும்னு தான் நினைப்பாங்க.
ம்ஹ்ம்.
அப்படி அதுதான் அப்படி தான் நடக்கும். ரொம்ப கொடூரக்காக கேன்சர் வந்து இறந்ததாக சரித்திரமே இல்லைங்க.
ம். ம்.
ஒருத்தன் சாவுல தெரிஞ்சு போகும். மார்கழி மாதம் இறந்து போய் சொர்க்கவாசல் திறந்து இறந்து போனவங்க எல்லாருமே லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இது பண்ணியிருப்பாங்க, தர்மம் பண்ணியிருப்பாங்க, பெரிய பெரிய வேலையெல்லாம் பண்ணியிருப்பாங்க, நாட்டுக்கு சேவை பண்ணியிருப்பாங்க. ஆடி மாதத்து அன்னைக்கு அமாவாசைக்கு அடுத்த நாள் பாட்டுமி அன்னைக்கு ஒருத்தன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் உலகத்திலே மிகப்பெரிய குடும்பக்காரன். அப்போது தர்மம் முக்கியம். அது யாருக்கு பண்ணணும், எப்படி பண்ணணும்.
சரிங்க. இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி எங்களுக்காக நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.